ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணாவது பன்னெண்டாவது ஸ்லோகம். இஷ்டான் போகான் ஹி வோ தேவா தாஸ்யந்தே யக்ஞ பாவிதக தைர்தத்தான் அப்ராதயோ யோய புங்கதேஸ்தேன ஏவ ச. பரமபுருஷ பகவானான விஷ்ணுவின் சார்பில் வாழ்க்கை தேவைகளை வழங்கும் அதிகாரிகளே தான் இந்த தேவர்கள். அதனால தான் நியமிக்கப்பட்ட யாகங்களின் மூலம் அவங்க திருப்திப்படுத்தப்படணும். வெவ்வேறு வகையான தேவர்களுக்கு வெவ்வேறு வகையான யா யாகங்கள் வந்து வேதங்களில் பரிந்துரைக்கப்படுது. ஆனால் இறுதியில் எல்லா யாகங்களும் புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படுது. முழுமுதற் கடவுளை பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தேவர்களுக்கான யாகங்கள் வந்து விதிக்கப்பட்டது. மக்களின் பலதரப்பட்ட குணங்களுக்கேற்ப பல்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்படுது. தேவர்களை வழிபடுவதும் கூட மனிதர்களின் வெவ்வேறு குணங்களுக்கு ஏற்பதான். இப்போ உதாரணமாக மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு இயற்கையின் கோர சக்தி உருவமான காளியை வழிபடுவதும் வழிபாட்டு தலத்தில் மிருகபலி கொடுப்பதும் பரிந்துரைக்கப்படுது. ஆனால் சத்வ குணத்தில் இருக்கிறவங்களுக்கு விஷ்ணுவை வழிபடும் திவ்ய முறை பரிந்துரைக்கப்படுது. ஆனால் மொத்தத்தில் எல்லா யாகங்களுமே படிப்படியாக திவ்ய நிலைக்கு ஏற்றம் பெறும் நோக்கத்துடன் ஏற்பட்டதுதான். சாதாரண மக்களுக்கு குறைந்தபட்சம் பஞ்ச மகா யஜ்யம் எனப்படும் ஐந்து முக்கிய யாகங்கள் இன்றியமையாததா ஆகும். மனித சமுதாயம் வாழ்வதற்கு தேவையானது எல்லாமே இறைவனின் பிரதிநிதிகளான தேவர்களாலேயே அளிக்கப்படுது என்பதை தெரிவது ரொம்ப அவசியம். யாரும் எதையும் உண்டாக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மனித சமுதாயத்தின் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுவோம். சத்வகுணத்தில் உள்ளவர்களுக்கான தானியம், பழம், காய்கறிகள், பால், சர்க்கரை முதலியது மட்டும் இல்லாமல் அசைவ உணவு உண்பவர்களுக்கான புலால் உட்பட எதுவும் மனிதரால் படைக்கப்படுவது இல்லை. மேலும் வெப்பம், ஒளி, நீர், காற்று போன்ற வாழ்க்கை தேவைகளும் மனித சமுதாயத்தில் படைக்கப்பட முடியாதது. பரமபுருஷரான இறைவன் இல்லைன்னா வேண்டிய சூரிய ஒளி, மதிய ஒளி, மழை, தென்றல் என எதுவுமே இருக்க முடியாது. இவை இல்லாமல் மனிதரும் வாழ முடியாது. நமது வாழ்வு இறைவனால் அளிக்கப்படும் பொருட்களை நம்பி இருப்பது ரொம்ப தெளிவு. நமது உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு தேவையான உலோகம், கந்தகம், பாதரசம், மக்னீசியம், பல எண்ணற்ற கச்சா பொருட்களும் கூட பகவானால் வழங்கப்படுவதே ஆகும். ஜடவாழ்வின் போராட்டங்களிலிருந்து முக்தி பெறுவது என்னும் இறுதி குறிக்கோளுக்கு வழிவகுக்கும் தன்னுணர்வை அடைவதற்கான இறைவனின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருட்களை சரிவர பயன்படுத்தி நாம் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளணும். வாழ்வின் குறிக்கோள் வந்து யாகங்களை செய்கிறதுனால அடையப்படுது. மனித வாழ்வின் குறிக்கோளை மறந்து பகவானின் பிரதிநிதிகளால் அளிக்கப்படும் பொருட்களை புலன் உணர்ச்சிகளாக ஏற்று பௌதீக வாழ்வில் மேன்மேலும் சிக்கிக்கொண்டோன்னா நிச்சயமாக நாம திருடலா திருடர்களாக ஆயிடுவோம். அதனால் பௌதீக இயற்கையின் சட்டத்தால் தண்டிக்கப்படுறோம். திருடர்களின் சமுதாயம் ஒருபோதும் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஏன்னா அவர்களது வாழ்வில் குறிக்கோள் எதுவுமே இல்லை. பௌதீக திருடர்களின் வாழ்வில் எந்தவித இறுதோ இறுதி குறிக்கோளும் இல்லை. யாகங்களை செய்வதற்கான அறிவில்லாத அதே போல நபர்கள் புலன் இன்பத்தால் மட்டும் வழி நடத்தப்படுறாங்க. இருந்தாலும் பகவான் சைத்தன்யரால் தொடங்கி வைக்கப்பட்ட சங்கீர்த்தன யாகம் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முன்வரும் எல்லாருமே பயிற்சி செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான யாகமும் ஆகும். பதிமூணாவது ஸ்லோகம். யஜ்ஞசிஷ்டாசினகசந்தோ முச்யந்தே சர்வ கில்பிசைக புஞ்சதே தேத்வ அகம்பாபாயே பத் பசஞ்யாயாத்ம காரணாத். கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க சந்தஸ் என்று அழைக்கப்படுறாங்க. பிரம்ம சம்ஹிதையில சொல்லப்பட்டது போல அவங்க எப்போதும் இறைவனின் மீது காதல் கொண்டவங்க. பிரம்மோக்ஞான சுரித பக்தி விலோச்சன சந்தக சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி. பரமபுருஷ பகவானுடன் காதல் கொண்டவங்க சந்தஸ்ன்னு அழைக்கப்படுறாங்க. இறைவனான கோவிந்தர் அல்லது முகுந்தன் இல்லைன்னா ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முதல்ல படைக்கப்படாமல் அவங்க எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால இதே போல பக்தர்கள் எப்போதும் ஸ்வரணம், சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போல பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கிறாங்க. ஜட உலகின் எல்லா விதமான பாவத்தொடர்களின் களங்கத்தில் இருந்தும் இந்த யாகங்கள் அவங்கள காப்பாற்றுது. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டும் இல்லை, பா பாவத்தை உண்பவர்களும் அவங்க. பாவியாகவும் திருடராகவும் இருக்கிறவங்க எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? அதனால மக்கள் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்னா பூரண கிருஷ்ண உணர்வோடு சங்கீர்த்தன யாகம் செய்யும் எளிய முறை கற்றுத்தரப்படணும். இல்லைன்னா உலகத்தில் அமைதியோ இன்பமோ இருக்கவும் முடியாது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.